தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரையில் பத்தாயிரம் தேவேந்திரர்கள் ஒன்று திரண்டு போராட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மதுரை மாவட்டம் மதுரை விமான நிலையத்துக்கு அருகில் சின்ன உடைப்பு என்ற கிராமம் உள்ளது. அதாவது மதுரை அந்த ரிங் ரோட்டில் மண்டேலா நகர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் சின்ன உடைப்பு அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த ஊருக்குள்ள நுழைஞ்சாலே அம்பேத்கர் சிலை, இமானுவேல் சிலை இருக்கும். முழுக்க முழுக்க தேவேந்திரகுல வேளாளர்கள் வசிக்கின்ற ஊர். அந்த ஊரில் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக மதுரை விமான நிலையம் அமைப்பதற்காக எழுநூற்றி ஐம்பது ஏக்கர் விவசாய நிலத்தை மத்திய அரசு கையகப்படுத்தியது. தற்பொழுது கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக மேலும் ஒரு அரசாணை வெளியிட்டது. என்னவென்று சொன்னால், விமான நிலைய விரிவாக்க பணிக்காக மேலும் இருநூத்தி ஐம்பது ஏக்கர் விவசாய நிலங்களை கையகப்படுத்துகிறது. இருநூத்தி ஐம்பது விவசாய நிலங்கள் என்பது விவசாய நிலங்களும் அந்த ஊர் முழுவதுமே சேர்ந்துதான் அந்த கையகப்படுத்தக்கூடிய அந்த நிலத்திட்டத்தில் உள்ளது. அந்த ஊரும் அடியாகுது, அந்த மக்களுடைய விளைநிலங்களும் பறிக்கப்படுது. இந்த கையகப்படுத்தப்பட்ட அந்த மக்களுடைய குடியமர்வுக்கு மாவட்ட நிர்வாகம் எந்த இடமும் வழங்கலை.
Organic water in the organic
அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு எந்த ஏற்பாடும் செய்யலை. அதுக்கு பதிலாக உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் போடப்படும், கையகப்படுத்தக்கூடிய இடத்துக்கு பணம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த சாம்பிளோட சாம்பிளோட Oxidizing
அந்த பணமானது அந்த நிலத்தோட உண்மை விலையில் பத்து சதவீதம் தான் மத்திய அரசு நிர்ணயிச்சிருக்கு. அதான் ரொம்ப வேதனையான விஷயம்.
by a strong oxidizing agent.
தேவேந்திரகுல வேளாளர்களை குறிவைத்து இந்த திட்டம் செயல்படுத்தப்படுவதாக தெரிகிறது.
Strong oxidizing K two C R two C R two seven
தேவேந்திரகுல வேளாளர்கள் காலம் காலமாக விவசாய மரபினர்.
acid strong
அவர்களுடைய தொழிலை மறந்து போக செய்யும் என்பதற்காக செய்ய வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய விவசாய நிலங்கள் எல்லாம் பிடுங்கப்படுவது போல் தெரிகிறது.
micro organic
இன்றைக்கு சின்ன உடப்பில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துடைய அந்த ஊரே அடியாகுது, அவர்களுடைய விளைநிலங்கள் பறிக்கப்படுது.
organic water.
ஆகையால் இதை கண்டித்து போராட்டம் நடைபெற்று வருகிறது. நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் நேரடியாக வந்து உங்களுக்கு துணை நிற்போம் சொல்லி ஆறுதல் சொல்லியிருக்காப்புல.
Strong acid
நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது.
strong acid strong
நேற்றைய தினம் மூவேந்தர் புலிப்படை தலைவர் பாஸ்கர் அவர்களுடைய தலைமையில் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு கொடுத்துருக்காங்க. முதலமைச்சருக்கு ஃபார்வர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கலெக்டர் சொல்லியிருக்காங்க. மக்கள் தொடர்ந்து போராட்ட களத்தில் உள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் இன்றைக்கி சின்ன உடப்பில் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு நேர்ந்தது நாளைக்கு மற்ற ஊரில் உள்ள தேவேந்திர குல வேளாளருக்கும் இது நடக்கும். ஆகையால் மற்ற ஊர்களில் உள்ள தேவேந்திர குல வேளாளர்கள் இந்த சின்ன உடப்பு தேவேந்திர குல வேளாளர்களுக்கு ஆதரவாக போராட களமிறங்க முடிவு செய்துள்ளனர். ஏறத்தாழ அறுபத்தைந்து கிராமங்களை சார்ந்த தேவேந்திர குல வேளாளர்கள் இந்த பதினெட்டாம் தேதியும் பத்தொன்பதாம் தேதியும் இரண்டு நாள் போராட்டத்தில் கலந்து கொள்ள உள்ளார்கள். ஏறத்தாழ பத்தாயிரம் தேவேந்திரகுல வேளாளர்கள் அங்கே கூடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சின்ன உடைப்பில் பத்தாயிரம் தேவேந்திரகுல வேளாளர்கள் ஒன்று திரண்டு இந்த விமான நிலைய விரிவாக்கத்துக்காக சின்ன உடைப்பு தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் விளைநிலங்களை பறிக்கும் இந்த திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவங்க போராடுறாங்க. ஆகவே மதுரை மாவட்டத்தை சார்ந்த அந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் இந்த போராட்டத்தில் பங்கெடுத்து கொள்ள வேண்டும். அருகில் உள்ள மாவட்டங்களை சார்ந்த தேவேந்திரகுல வேளாளர்களும் பங்கெடுத்து கொள்ள வேண்டும். மதுரைக்கு இன்று ஏதாவது ஒரு வே விஷயத்துக்காக வேண்டி வரவுள்ள தேவேந்திரகுல வேளாளர்களும் சின்ன உடைப்பு சென்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா இன்றைக்கி அவங்களுக்கு நடக்குதுன்னா நாளைக்கு நமக்கு தான்.
Authorization.
அதனால் அதை மனசில் வச்சுட்டு இந்த சின்ன உடைப்பு தேவேந்திரகுல வேளாளர்களுக்காக வேண்டி மதுரை மாவட்டம் மற்றும் தென் மாவட்டங்களை சார்ந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் களத்தில் இறங்கி ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.